இது வந்து வாட்டர் ஃபால் பென்சில்னு சொல்லுவாங்க. இது வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் தான் புதுசாக வந்திருக்கு இந்த வெடி. இது வந்து ஒரு பாக்ஸ்ல மொத்தம் அஞ்சு பீஸ் இருக்கும். இதை வந்து நீங்க கையில வச்சு போட்டாலுமே அந்த கங்கு பட்டாலும் ஒன்றும் தெரியாது, வாட்டர் மாதிரி தான் இருக்கும் இந்த பென்சில். போன வருஷத்துக்கு இந்த மாதிரி இல்லை, இந்த வருஷம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஈமு எக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம திரிய பற்ற வச்சோம்னா பின்னாடி ஒரு எக்கு மாதிரி இந்த மாதிரி வரும். இதுல வந்து ரெண்டு பீஸ் இருக்கு.
இது 30 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு. இது வந்து தண்ணிக்குள்ள முக்குனாலும் எரியும். நம்மகிட்ட 7 சென்டிமீட்டர்ல இருந்து 50 சென்டிமீட்டர் வரையும் கம்பி மத்தாப்பு இருக்கு. இந்த கம்பி மத்தாப்பு ஃபுல்லும் தண்ணிக்குள்ள முக்குனாலும் திருப்பி எரியதான் செய்யும். இப்ப அம்பர்லான்னு புது ஐட்டம் வேற வந்திருக்கு. அது எல்லா கம்பி மத்தாப்பும் நம்ம தண்ணிக்குள்ள முக்குனா எல்லா கம்பி மத்தாப்பும் எரியும். இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி இது. இது வந்து கோல்டு லயன். இது வந்து மூணு ஃபங்க்ஷன் வரும். இதை போட்டா ஒரு 3 மினிட்ஸ் வந்து ஃபங்க்ஷனா இருக்கும். இதுல வந்து மூணு ஃபங்க்ஷன் இருக்கும். இதுல வந்து பத்த வச்சா இங்க இங்க இந்த மாதிரி மூணு ஃபங்க்ஷனா தெரியும். 3 நிமிட்ஸ் இருக்கும் இதோட ஃபங்க்ஷன். இதுவும் நம்ம இந்த இயரோட நியூ வெரைட்டி தான். இது நேம் வந்து கிறிஸ்டல். இதுல வந்து மூணு பீஸ் இருக்கும். இது வந்து ரெண்டு ஃபங்க்ஷனா இருக்கும். கீழே சுத்தி மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்துரும். இது வர்ஷினி பாப்கார்ன் ஸ்டார். இது வந்து ஃபங்க்ஷன் வந்து கிராக்லிங் சவுண்டோட வரும். கொஞ்சம் ஃபங்க்ஷன் கொஞ்சம் கிராண்டா இருக்கும்.
படா பீகாக்கு, அது வந்து 5 இன் 1 இருக்கும். இப்போ நியூ வெரைட்டிஸ் தான் அது வந்து. போன வருஷத்தோட இந்த வருஷம் நியூ வெரைட்டிஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். டைமிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கும். அதே இதில் தான் இது வந்து மேஜிக் பீகாக் சொல்லுவாங்க. இதில் வந்து த்ரீ இருக்கும், த்ரீ கலர் த்ரீ. அது வந்து 5 இன் 1 சொன்னோம், இது வந்து த்ரீ இருக்கும். இதுவும் இப்போ உள்ள வெரைட்டிஸ் தான். இது வந்து பீகாக் சில்வர் சொல்லுவாங்க. இது வந்து 5 இன் 1 இருக்கும். பீகாக் ஃபெதர் சொல்லுவாங்க. மொத்தம் இதில் வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். இது ஒரு இது நம்ம வெடிச்சோம்னா அந்த மயில் தோகை மாதிரி வெடியும். அது இது வந்து கலர் ரெயின் சொல்லுவாங்க. இதுல வந்து மொத்தம் ஒரு பாக்ஸ்ல அஞ்சு பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதுல ரெட்டு, கிரீனு, கோல்டு கலர் எல்லா கலருமே வரும் இதுல. இது வந்து ட்ரை கலர் சொல்லுவாங்க. இது வந்து போன வருஷத்துக்கு இந்த மாதிரி கிடையாது. இந்த வருஷம் நாங்கள் நியூவாக கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஃபைவ் பீசஸ் இருக்கும், ஃபைவ் கலர்ஸுமே இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இது வந்து செவன் ஷாட்டு. இது மொத்தம் 10 பீஸ் இருக்கும். இது வந்து கம்பெனி பிராண்டு தான். நீங்க யோசிக்க தேவையில்லை, தாராளம் வந்து வாங்கிக்கலாம் என்கிட்ட.
இது வந்து விஸ்லிங் வீல் கிரவுன் சக்கராலே. இது வந்து என்ன ஸ்பெஷல்னா இது வந்து சவுண்டோட வரும். இது வந்து ஜாய் சீரியஸ். இது ஃபவுண்டன் தான். இது வந்து ஸ்மால் சைஸ், ஃபைவ் பீஸ் இருக்கு. ஃபைவும் ஃபைவ் கலர்ஸ் வரும். அதுலேயே கொஞ்சம் பெருசு பிவிட்டல் ஃபவுண்டன் தான் இதுவும். இதுலேயும் ஃபைவ் கலர்ஸ் வரும். இதுல வந்து மேஜிக் ஃபவுண்டன். இது 5 இன் 1 தான். இது வர்சினி பிராண்டட் ஐட்டம். இது வர்சினி பிராண்டட் ஐட்டம். இது த்ரீ பீஸ் இருக்கும். த்ரீ பீஸும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ் வரும். இது பிரவீன். இதுவும் பிராண்டட் ஐட்டம் தான். இதுவும் த்ரீ பீஸ். இதுவும் ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலர் வரும். வர்சினி பிராண்டட் ஐட்டம், சிங்கிள் பைப். ஆனா ஃபங்க்ஷன் வந்து மேல மூணு பாலா வரும்.
அதுல இது வந்து கிரீன் ஃபின்ச்சு. இதுல நிறைய ஐட்டம் இருக்கு. Full finch, fly catcher, Rubin, green finch, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கு. இதுல பைப்பு மேல ஒரு ஃபங்க்ஷனா வரும். இதுல ஆல் கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பைப்பும் ஒவ்வொரு கலர்ஸ்ல வரும். இது 3 பீஸ்லேயே சின்ன பைப்பு. இது மேல போய் ஒரு ஃபங்க்ஷன் வரும். Branded item sky tune small size pipe தான், மேலே போய் ஒரு ஃபங்க்ஷன் வரும். ஃப்ளவர் பாட்ஸ்ல இது ஸ்மாலு, இது big flower pots, big flower pots special, இது flower pots giant, flower pots colour கோட்டி, இது கலர் கோட்டி டீலக்ஸ். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். கிரவுண்ட் சக்கரால பிக்கு, கிரவுண்ட் சக்கரா அசோகா, கிரவுண்ட் சக்கரா டீலக்ஸ். இது நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். எல்லாமே சக்கரம் எல்லாமே டைமிங்கோட இருக்கும்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஷார்ட் ஐட்டம். இது வந்து கலர் மினிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. இது வந்து 15 ஷார்ட் இருக்கும். பிரவீன்லேயே மொத்தம் 15, 30 ஷார்ட் இருக்கு, 60 ஷார்ட்டு, 120 ஷார்ட் இருக்கு. நான் பின்னாடி ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இது வந்து கலர் டமாக்கா சொல்லுவாங்க. இது வந்து 30 ஷார்ட்டு. இதோட ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கும். இது வந்து 60 ஷார்ட்டு சொல்லுவாங்க. இது பேர் வந்து 41. இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். எல்லாமே கம்பெனி பிராண்டு தான் இருக்கு எங்ககிட்ட. 60 ஷார்ட்டு, இதில் ஃபுல் கலர் வரும். இது வந்து 120 ஷார்ட்டு. இது பேர் வந்து ஒன்ஸ் மோர் சொல்லுவாங்க. இது வந்து இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். நிறைய டைம் எடுக்கும். இது வந்து 10 கலர்ஸ் வரும் இதில். இது வந்து வர்ஷினி கம்பெனிலேருந்து வந்திருக்கு. இது பேர் வந்து ஸ்வீட் கேண்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பைப் இருக்கும். மேலே வெடிக்கும் போது மேலே டபுள் பாலாக வரும். கலர்ஸ் வந்து ரெட்டு கிரீன் இருக்கும். இது வந்து வர்ஷினி பிராண்டு தான். இது பேர் வந்து மேஜிக் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இது வைக்கும்போது மேலே வந்து ஃபங்க்ஷன் வந்து பெரிய இதாக தெரியும். இது வந்து வர்ஷினி பிராண்டு. இது வந்து கிராக்லின்னு சொல்லுவாங்க. 50 ஷாட். இது வந்து இது மேலே போய் நமக்கு இந்த ஸ்டார் மாதிரி நட்சத்திரம் மாதிரி இருக்கும். இந்த இது வந்து வர்ஷினி பிராண்டு. இது வந்து இது பேர் வந்து நைட் கிங் சொல்லுவாங்க. இந்த பைப் வந்து 5 இன்ச்சு ஒன்று இருக்கு. ஃபங்க்ஷன் இதோட ஃபங்க்ஷன் தென்னை மரம் போல இருக்கும். இது வந்து வர்ஷினி பிராண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பைப் வந்து 5 இன்ச்சு இருக்கும். இது பேர் வந்து ஸ்பேஸ்ல சொல்லுவாங்க. இது வந்து இப்போ நம்ம மேலே போனதுக்கு அப்புறம் அந்த பால்ஸ் தண்ணிலாம் எப்படி கீழே விழுது அந்த மாதிரி இருக்கும் இதோட ஃபங்க்ஷனு. இது வந்து வனிதா பிராண்டு. இது பேர் வந்து பிங்க் அவுட் சொல்லுவாங்க. 2 பைப் இருக்கும் இதுல. இது வந்து 3D serious சொல்லுவாங்க. இதோட ஃபங்க்ஷன் வந்து மேலே போய் ஒரு பிங்க் கலர்ல நமக்கு கிடைக்கும். இது வனிதா பிராண்டு. இது பேர் வந்து பர்பிள் ரெயின் சொல்லுவாங்க. இது வந்து 6 இன்ச்சு பைப்பு, 60 அடி போகும். இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இதோட லிங்க் பின்னாடி வரும், பாத்துக்கோங்க. இது வந்து மியூசிக்கல் ராக்கெட் சொல்லுவாங்க. இது வந்து ராக்கெட் வந்து சவுண்டோட வரும். இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிக்கிங்களா என்னன்னு தெரியல. இது வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இது வந்து பிரவீன் பிராண்டட் வந்து செலிப்ரேஷன் சொல்லுவாங்க. 240 ஷாட் இருக்கு. இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். Multi colour.
12 ஷாட்டு. இது வர்சினி பிராண்டட். இது வந்து மல்டி கலராக இருக்கும். இது 12 ஷாட் தான். இது ரேசர். இது மல்டி கலர். இது கோகோ வர்சினி பிராண்டட் 12 ஷாட். ஒரே இதுல வந்து ஒரே மாதிரி ஃபங்க்ஷன் வந்து காட்டும். இது வர்சினி பிராண்டட் பிரிட்டிஷ் ஏர்வேஸ். இது வந்து ஃபால்ஸ், இந்த கோல்டன் ஃபால்ஸ் மாதிரி ஃபங்க்ஷன் வரும். ஏர்வேஸ் ரெட் கலர் ஃபங்க்ஷன் வரும். அது மூணாவது ஜெட் ஏர்வேஸ் கிராக்லிங் ஃபங்க்ஷன்.